திருக்கழுக்குன்றம் அருகே அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்தில் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயம் உள்ளது. ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் பத்து நாட்கள் திருவிழா நடைபெறும். முக்கிய நிகழ்வாக தேர் திருவிழா விளங்குகிறது. கடந்த மூன்றாம் தேதி புதன்கிழமை அம்மனுக்கு காப்பு கட்டியதை அடுத்து பத்து நாட்கள் திருவிழா நடைபெற்றது. தேர் திருவிழா நேற்றைய தினம் நடைபெற்றது. மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் தேரில் அமர்ந்து வீதி உலா சென்றார். வழிநெடுகிலும் பக்தர்கள் தேங்காய் உடைத்து கற்பூர தீபம் ஏற்றி வழிபட்டனர். வான வேடிக்கையுடன் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அதனைத் தொடர்ந்து தனது வேண்டுதல் நிறைவேற நிலையில் ஒரு தம்பதியினர் தனது மாங்கல்யத்தை அம்மனுக்கு செலுத்தி அம்மன் எதிரில் புதிய மாங்கல்யத்தை கட்டி கொண்டதுடன் மாலை மாற்றிக் கொண்டதை காண முடிந்தது. தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவை நத்தம் கரியசேரி ஊராட்சி மன்றம் மற்றும் நத்தம் கிராம பஞ்சாயத்தாரும் ஊர் மக்களும் இணைந்து சிறப்பாக செய்தது குறிப்பிடத்தக்கது.
அன்பளிப்பு, மொழி அன்பளிப்பு.
அம்மனுக்கு மொழி எதிர்ந்த பிரசாத பை தேர் அருகில் வாங்கிக்கவும்.
சம்பத் அவர்கள் தேரடியே வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தலைவர் அவர்கள் கூப்பிடுகிறார். அம்மனுக்கு மொழி எழுதுறவங்களாம் அம்மனுக்கு தேரடியாண்ட வந்து மொழி எழுதலாம். அமனம் பக்கம் அமனம் பக்கம் ஹரிகிருஷ்ணன் அம்மனுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு. அம்மனுக்கு மொழி எழுதுறவங்களாம் தேர் அருகே வந்து மொழி எழுதலாம். அம்மனுக்கு மொழி எழுதுறவங்களாம் தேர் அருகே வந்து மொழி எழுதலாம். நூறு ரூபாய் அன்பளிப்பு. கர்நாடகா வீரேஷ் கர்நாடகா வீரேஷ் அம்மனுக்காக ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு. கர்நாடகா வீரேஷ் அம்மனுக்காக ஐநூறு. நத்தம் கவுன்சிலர் ஜெயபால் அவர்கள் அம்மனுக்கு ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பு. நத்தம் அம்மனுக்கு இருநூறு ரூபாய் அன்பளிப்பு.
அம்மனுக்கு இருநூறு ரூபாய் மொய் அன்பளிப்பு.